கந்தா கடம்பா கதிர்வேல் அழகா, கார்த்திகை பாலா முருகையா.
கந்தா கடம்பா கதிர்வேல் அழகா, கார்த்திகை பாலா முருகையா.
சரவண பவகுஹ சண்முகவேலா, கலியுக வரதா சரணமையா.
சரவண பவகுக சண்முகவேலா, கலியுக வரதா சரணமையா.
கந்தா கடம்பா கதிர்வேல் அழகா, கார்த்திகை பாலா முருகையா.
வேல்வேல் முருகா,
வேல் முருகனுக்கு.
வேல்வேல் முருகா,
வெற்றிவேல் முருகா, வெற்றிவேல் முருகா, வெற்றிவேல் முருகா, முருகா,
வேல்வேல் முருகா, வேல்வேல் முருகா, வா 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 முருகா, வா வா முருகா, வேல்வேல்
வடிவேல் அழகா, வடிவேல் அழகா, வேல்வேல் வெற்றிவேல் முருகா, வெற்றிவேல் முருகா, வெற்றிவேல் முருகா,
முருகா, வேல்வேல் முருகா, வேல்வேல் முருகா, வா வா முருகா, வா வா முருகா,
வடிவேல் அழகா, வடிவேல் அழகா,
வா வா முருகா, வேல்வேல் முருகா,
வேல்வேல் வெற்றிவேல் முருகா,
முருகா, வா வா முருகா, வேல்வேல் முருகா, வேல்வேல் முருகா,
வடிவேல் அழகா, வெற்றிவேல் முருகா, வெற்றிவேல் முருகா,
வா வா முருகா, வா வா முருகா, வேல்வேல் முருகா, வேல்வேல் முருகா,
வடிவேல் அழகா, வடிவேல் அழகா, வெற்றிவேல் முருகா, வெற்றிவேல் முருகா,
வா வா முருகா, வேல்வேல் முருகா, வேல்வேல் முருகா, வா வா முருகா,
வடிவேல் அழகா, வடிவேல் அழகா, வெற்றி வெற்றிவேல் முருகா,
வா வா முருகா,
வெற்றிவேல் முருகா,
வேல்வேல் முருகா, வா வா முருகா, வா வா முருகா, வா வா முருகா, வேல்வேல் முருகா, வேல்வேல் முருகா, வேல்வேல் முருகா, வா வா முருகா, வேல்வேல் முருகா, வேல்வேல் முருகா,
வெற்றிவேல் முருகா, வடிவேல் அழகா, வடிவேல் அழகா, வடிவேல் அழகா, வெற்றிவேல் முருகா, வெற்றிவேல் முருகா, வடிவேல் அழகா, வெற்றிவேல் முருகா, வேல்வேல் வெற்றிவேல் முருகா,
முருகா, வேல் முருகா, வா வா முருகா, வா வா முருகா, வேல் வேல் முருகா, வேல் வேல் முருகா, வா வா முருகா. சாமி வண்டி எடுத்தா எடுத்துருவாங்க. வேல் வேல் முருகா. அது ஐயா ஐயா போதும். வேல் வேல் முருகா, வா வா முருகா, வேல் வேல் முருகா, வேல் வேல் முருகா, வேல் வேல் முருகா, வா வா முருகா, வா வா முருகா. வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, மாலை ஆண்டவனுக்கு, சுப்பிரமணியனுக்கு, தண்டாயுதபாணிக்கு, வேலனுக்கு, வேலாயுத.
ஆறுபடை வீட்டில் ஆற்றுப்படை ஏட்டில் போற்றி புகழ்ந்திடும் முருகையா.
அறுபடை வீட்டில் ஆற்றுப்படை ஏட்டில் போற்றி புகழ்ந்திடும் முருகையா.
ஏறுமயிலேறி ஞானம் வலம் வரும் அறுமுக அழகா முருகையா. சரவண பவகுக சண்முகவேலா கலியுக வரதா சரணமையா.
சரவண பவகுக சண்முகவேலா கலியுக வரதா சரணமையா.
கந்தா கடம்பா கதிர்வேல் அழகா கார்த்திகை பாலா முருகையா. திருப்பரங்குன்றம் திருமணமன்றம் தோன்றி துலங்கிடும் முருகையா.
திருப்பரங்குன்றம் திருமணமன்றம் தோன்றி துலங்கிடும் முருகையா.
தேவசேனையுடன் வாழ்வு வளம் பெருகும் வடிவேல் குமரா முருகையா. சரவண பவகுக சண்முகவேலா கலியுக வரதா சரணமையா.
சரவண பவகுக சண்முகவேலா கலியுக வரதா சரணமையா.
கந்தா கடம்பா கதிர்வேல் அழகா கார்த்திகை பாலா முருகையா. செந்தூர் பதியினில் சந்தன சைலத்தில் கந்த சஷ்டி கொள்ளும் முருகையா.
முருகனுக்கு அரோகரா அரோகரா.
அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு, திருத்தணி தணிகை வேலனுக்கு, திருப்பரங்குன்றம் குமரவடி வேலனுக்கு, பழமுதிர்ச்சோலைவள்ளி தெய்வானை மணவாளனுக்கு, திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரகர அரகர அரோகரா. வேல் வேல் முருகா, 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 கதிர்வேல் முருகா, வா வா முருகா, வா வா முருகா, வேல் வேல் முருகா, வா வா முருகா, வேல் வேல் முருகா, தங்கவேல் முருகா, தணிகவேல் முருகா, வா வா முருகா, வா வா முருகா, வேல் வேல் முருகா, வேல் வேல் முருகா, வா வா முருகா, தங்கவேல் முருகா, தணிகவேல் முருகா, வேல் வேல் முருகா, கதிர்வேல் முருகா, கனகவேல் முருகா, வேல் வேல் முருகா, வா வா முருகா, வா வா முருகா, வா வா முருகா, வேல் வேல் முருகா, வேல் வேல் முருகா, வா வா முருகா, கனகவேல் முருகா, தணிகவேல் முருகா, ஞானவேல் முருகா, கதிர்வேல் முருகா, வா வா முருகா, வா வா முருகா, வேல் வேல் முருகா, வேல் வேல் முருகா, வா வா முருகா, வேல் வேல் முருகா, வா வா முருகா, வேல் வேல் முருகா, தங்கவேல் முருகா, தணிகவேல் முருகா, ஞானவேல் முருகா, வா வா முருகா, வா வா முருகா, வேல் வேல் முருகா, வேல் வேல் முருகா, வா வா முருகா வா வா முருகா வேல் வேல் முருகா ஞானவேல் முருகா தணிகைவேல் முருகா தங்கவேல் முருகா வா வா முருகா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வா வா முருகா வா வா முருகா ஞானவேல் முருகா ஞானவேல் முருகா தங்கவேல் முருகா தணிகைவேல் முருகா கதிர்வேல் முருகா கனகவேல் முருகா வா வா முருகா வா வா முருகா வா வா முருகா வேல் வேல் முருகா வா வா முருகா வா வா முருகா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வா வா முருகா வா வா முருகா தணிகவேல் முருகா தணிகவேல் முருகா.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.